வழி என்ன அப்படின்னு ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்த்தோம்னா, நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வின் நேரடியான பரக்கத்தை பெறுவதற்கு ஒரு அஞ்சு விஷயத்தை நம்மளுக்கு அலி ரலியல்லாஹு தஆலா மூலமாக நம்மளுக்கு சொல்லி காட்டுறாங்க. அந்த அஞ்சு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, முதல் விஷயம் தக்குவா, இறை அச்சம். எந்த நிலையிலையும் ரப்பு என்னைய பார்த்துக்கிட்டு இருக்கான், யார் இருந்தாலும் யார் இல்லாட்டாலும் என் ரப்பு என்னை என்னைய விட்டு அவன் ஒரு கண நேரம் கூட அவன் பார்வை மாறலை. ஆனால் நான் அல்லாவை பார்க்குறேன்னா, அல்லாவின் சிந்தனையோடு இருக்கேனா, தேவைக்கு மட்டும் அவனை கூப்பிட்றேனா, என் தேவை முடிஞ்சதுக்கு பிறகு அவனை மறக்கிறேனா அப்படிங்கிறத நம்ம நினச்சி பார்க்கறதுக்கு பேரு தான் இறையச்சம். எல்லா நிலையிலையும் ரப்ப பயப்படணும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்துருக்கிற காரணம் என்ன? அல்லாஹ் வந்து உடனே கம்பெடுத்துட்டு வந்து நம்மளை அடிச்சுலாம் தண்டிக்க மாட்டான். இந்த உலகம் வந்து காரண உலகம், அதாவது கூலிக்கான உலகம் இது கிடையாது. வேலை பூரா இங்கே, கூலி எங்கே? மறுமையில தான் நம்மளுக்கு கூலி. அப்போ அந்த அடிப்படையில் காரண உலகத்தில் நம்ம இருக்கோம். அப்போ இந்த உலகத்தில் நம்ம இருக்கும்போது அல்லாஹ்வுக்கு பயந்தவர்களாக, இரையச்சம் உள்ளவர்களாக நம்ம வாழ்ந்தோம்டா, லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாங்கிற கலிமாவின்படி நம்ம வாழ்க்கையை அமைச்சு கொண்டோம்டா, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நம்மளை அல்லாஹு தஆலா பரக்கத்தை நேரடியாக கொடுப்பான். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேரடி தொடர்புல இருந்த சஹாபாக்கள் எல்லாரும் என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்வை மட்டுமே நம்புனாங்க. அல்லாஹ்வையும் நம்புறேன், மற்றவங்களையும் நம்புறேன் நம்பல. இதுக்கு ஒரு வரலாறு. ரசுல்லா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பழக்கம் எப்படின்னா, வெளியூர்ல இருந்து வரக்கூடியவர்களுக்கு தங்க வச்சு உணவு கொடுப்பாங்க. அவங்களால கொடுத்தா முடிஞ்சா கொடுப்பாங்க, இல்லாட்ட நண்பர்கள்ட்ட சொல்லி கொடுக்க சொல்லுவாங்க. அப்படியும் இல்லையா ஒரு இடத்துல அவங்க தங்க வச்சுட்டு எல்லார்ட்டையும் கேட்டு கொடுப்பாங்க. இப்போ இந்த ரீதியில ஒரு வெளியில இருந்து வந்தவங்க கொஞ்சம் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கும் உணவு ரெடி ஆகணும். உணவு ரெடி ஆகிறதுக்கு யாருமே முன் வரலை. இந்த நிலையில அவங்கள ஒரு இடத்துல தங்க வச்சிருக்காங்க. இப்போ ரசூல் நேரம் போக போக அங்கே இருந்தவங்க என்ன செய்யறாங்க, இன்னும் சாப்பாடு வரலையே. நம்மளை பொறுத்தளவுல எப்பவுமே சாப்பாட்டு நேரம் மட்டும் பிந்திட்டாதான் டென்ஷன் ஆகும். அது எல்லா இடத்துலையும் உள்ளது. கல்யாண வீட்டில் இருந்தாலும் சரி, சாப்பாடு தொழுக நேரம் பிந்திருச்சுன்னு யாரும் டென்ஷன் ஆக மாட்டோம். மற்ற மற்ற வேலைகள் பிந்ததுன்னு டென்ஷன் ஆக மாட்டோம். சாப்பாட்டு நேரம் மட்டும் பிந்திட்டா அல்லாஹ் அக்பர், நம்மளுக்கு எல்லாருக்குமே டென்ஷன் ஆகும். இந்த சஹாபாக்கள் என்ன செய்றாங்க, சாப்பாடு வரல அப்படின்னு ஒரு சஹாபியை கூப்பிட்டு நீங்கள் ரசூல்லாட்ட போய் கேட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. இப்போ அந்த சஹாபி வர்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியில ஓதிக்கிட்டு பிள்ளைங்க சஹாபாக்களுக்கு வந்த வஹியை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு வார்த்தை சொல்றாங்க, ரிசுக்கு அழைப்பதில் அல்லாஹ் மிக பெரியவன்.
அந்த சொல்லக்கூடிய வார்த்தையில இந்த ஒரு வார்த்தை வருது, ரிசுக்கு அளிப்பதில் அல்லாஹ் மிக பெரியவன். வல்லாஹு ஹைருர் ராசிக்கின்றாலே எல்லா ரிசுக்கும் அவனோட பெட்டகமும் அவன் கையில, அவன் எடுத்து கொடுக்காத ஒழிய நம்மளுக்கு எதுவுமே வராது. நம்ம உமிழ் நீராகட்டும் அது கூட ரிசுக்கு தான். அவன் நாடாம நம்ம வாயில என்ன செய்யாது, அந்த உமிழ் நீர் ஊறாது. அப்ப அல்லாஹ் அந்த அல்லாஹ் தான் பொறுப்புதாரி அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை வெளியே நின்று இந்த சஹாபி கேட்டுட்டாங்க. கேட்ட பிறகு ரிசுக்கு அளிப்பதுல அல்லாஹ் தான் மகா பெரியவன்ட்டாங்க இல்லையா. இப்ப போய் ரசூல்லாட்ட எங்களுக்கு சாப்பாடு எங்கன்னு கேட்க வெக்கமா இருக்கு. அல்லாஹ் ரிசுக்கு கொடுப்பேன் இல்லையா, நம்பிக்கை தானே. மறைவான விஷயங்களை நம்புவதற்கு பேர் தானே ஈமான். இப்ப என்ன செய்யறாங்க அவங்க, திருப்பி அந்த சஹாபி அவங்க இருக்கிற இடத்துக்கு வர்றாங்க. எல்லாரும் கேட்குறாங்க, எங்க சாப்பாடு சொன்னீங்களா என்னன்னு. வரும் சாப்பாடு வரக்கூடிய நேரத்துல நம்மளுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப எல்லாரும் காத்திருக்காங்க. கதவு தட்டப்படுது. ஒரு பெரிய தேக்சாவில் சாப்பாடு வருது. இருக்கிறவங்க எல்லாரும் சாப்பிட்றாங்க. எப்போதுமே இல்லாத அளவுக்கு அறுசுவையா இருக்கு அந்த சாப்பாடு. சாப்பிட்றாங்க. மின் எப்போதுமே சஹாபாக்களுக்கு கொடுத்தது மிச்சம் இருந்தா மஸ்ஜித் நபவிக்கு கொடுத்து விட்டுருவாங்க. ரசூல்லா அதை மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. அதுதான் பழக்கம். இப்போ என்ன செய்யறாங்க, இந்த சாப்பாடு மிஞ்சிருச்சு, இதை கொண்டுகிட்டு அந்த சஹாபி அந்த போனாங்க இல்லையா, அந்த சஹாபியை அந்த ப அந்த பாத்திரத்தை கொண்டுட்டு ரசூல்லாட்ட வர்றாங்க. ரசூல்லாட்ட வந்து சொல்றாங்க, யார் ரசூல்லா நீங்க கொடுத்து அனுப்புன சாப்பாடு மிஞ்சிருச்சு, அதை உங்கள்கிட்ட வந்து கொடுக்க வந்தேன். அப்படியா, நான் கொடுத்து விட்ட சாப்பாடா அப்படிங்கிறாங்க. ஆமா யார சொல்லலாம், நீங்க கொடுத்து விட்ட சாப்பாடு தான் வந்துச்சு. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது நான் கொடுக்கல, ரப்பே உங்களுக்கு நேரடியாக கொடுத்துருக்கான். சுப்ஹானல்லாஹ். உங்களுக்கு சொர்க்கத்திலிருந்து நல்லா உணவை இறக்கியிருக்கான், அந்த உணவை தான் நீங்க சாப்பிட்ருக்கீங்க. அப்போ உங்க ஈமான் எந்த அளவுக்கு வலுப்படணும், உங்களுடைய அந்த தக்குவா. அந்த அவங்க என்ன நினைச்சாங்க, ரிசுக்கு அளிப்பதில் எல்லாம் மிக மேலானவன் நினைச்சாங்க இல்லையா, எல்லாம் மேலானவன் காட்டிட்டான் அந்த யக்கீன். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் இறை அச்சம்ங்கிறது எல்லா நிலைமையிலையும் நம்மகிட்ட வரக்கூடியதாக இருக்கணும். எல்லா நிலைமையிலையும் தூங்கும்போது தூக்கம் வருவது யாரை கொண்டு, எந்திரிக்கிறது யாரை கொண்டு, நம்ம பேசுவது யாரை கொண்டு, நம்ம சிரிப்பது, நம்மளுடைய ஒவ்வொரு நடை உடை பாவனை எல்லாமே என் ரப்பு எனக்கு கொடுப்பது. இதுல நாங்கிற அகந்தை எதுவுமே கிடையாது. என் ரப்பு கொடுத்தா தான் நான் பெறுவேன். அவன் நிறுத்திட்டானா என்ன ஆகும்? இப்ப நம்ம நடந்துக்கிட்டே இருப்போம், காலில் ஒரு லேசா நரம்பு இழுக்கிற மாதிரி இருந்தா நின்றுவோம். அந்த நடக்க வச்சதும் அல்லாதான், அதை இழுக்க வச்சு அதை நம்ம நிக்க வைக்கிறது அல்லாதான். அந்த நேரத்துல நம்ம ஏன் அல்லாஹ் லேசாக்கக்கூடிய அல்லாஹ், ரோட்ல நடக்கையில எனக்கு இந்த மாதிரி சிரமங்களெல்லாம் தந்துடாதே அல்லாஹ் அப்படின்னு கேட்கும்போது எல்லாம் என்ன செய்யறான், அதை நம்மளுக்கு ஆஃபியத்தை கொடுத்து திரும்ப நடக்க வைக்கிறான். நம்ம அப்படி இல்லாம நம்ம அது முன்னெச்சரிக்கை இல்லாம வந்துட்டோம், காலில் இழுத்துக்கிருச்சு என்னென்னமோ நம்ம சொல்ல ஆரம்பிச்சோம்னா அல்லாஹ் மேல அந்த தக்குவா இல்லைன்னு அர்த்தம். நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப இறையச்சம்ங்கிறது நம்மளுடைய எல்லா ஊனு தீனு உறக்கம் எல்லா விஷயத்திலையுமே இறையச்சம் உள்ளவர்களாக இருந்துட்டோம்னா பரக்கத்தை அல்லாஹு தஆலா எப்படி அந்த சஹாபிக்கு நேரடியாக கொடுத்தானோ அதுபோல நமக்கும் நேரடியாக தருவான். பரக்கத்துங்கிறதுக்கு அடுத்த மொழி கிடையாது.
இப்போ ஒரு ஒரு பேச்சுக்கு இன்னொரு வ- அடுத்த வார்த்தைகள் இருக்கும் இல்லையா? அடுத்த மொழி கிடையாது. பரக்கத்துனா பரக்கத்து தான், அதுக்கு அடுத்தது எதுவுமே கிடையாது. நம்ம நினைக்கலாம் நிறைய செல்வங்கள் இருந்தாதான் பரக்கத்துண்டு, கிடையாது. அல்லாட்ட நம்ம விரும்பிய வழியில அல்லாஹ் நீ தரக்கூடியதை எனக்கு வந்து ஹலாலானதாகத்தா, எல்லா விஷயமும் பார்வை ஹலாலாத்தா, என்னுடைய எண்ணங்களை ஹலாலாத்தா, உள்ளத்துல தேவையில்லாத எண்ணங்கள் வரும்போது அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்? அந்த அந்த எண்ணத்தை ஒதுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அடுத்தவங்களை பத்தி நினைச்சாலும் சரி, நம்மளை பத்தியே நம்ம தப்பா நினைச்சாலும் சரி, அதை என்ன செய்யணும்? அந்த இடத்துல அதை ஒதுக்கக்கூடியவர்களாக இருந்தோம்டா நேரடியான பரக்கத்து நம்மளுக்கு கிடைக்கும்னு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அடுத்தது ரெண்டாவதாக இஸ்திக்.